இந்த வீட்டில் எவ்வளோ வேலை செஞ்சாலும் பத்தவே பத்தாது. இல்லாத பொல்லாத குறை தான் நமக்கு வரும். நீங்கள் வாங்க, காலையிலே எழுந்துச்சி இந்த கறி குழம்பு வச்சுட்டேங்க. இதுவும் பத்தலையா? நேற்று வச்ச காய் குழம்புங்க சூப்பராக இருந்தது. இதுவும் கேலி. இப்படியே வாங்க. இப்போ சப்பாத்தி மாவு சுட்டுருக்கிறேன். சப்பாத்தி மாவு சாரி பிசைஞ்சு வச்சுருக்கேன், சரிங்களா? சாப்பாடு இன்னைக்கு செய்யலை. முட்டை வந்து அவிச்சு வச்சிருக்கேன். வந்து இந்த வீட்டில் பத்தலையா, இதுவும் வந்து பிடிக்கலையா, இதுவும் வந்து சரியில்லையா. அப்புறம் ஒரு பொம்பளை என்னதாங்க செய்வா? காலையிலே ஏஞ்சி அஞ்சரை மணிக்கு ஏஞ்சோமா. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க பன்னெண்டு மணி ஆயிருக்கு. கூட இந்த வீட்டில் ரெஸ்ட் இல்லாமல் மாங்கு மாங்கு மாங்குன்னு சொல்லிட்டு வேலை செஞ்சிட்டே இருக்கிறேன். நான் ஒரு பொம்பளையா இல்லை ஒரு பொண்ணா இல்லை மனுஷனா இல்லை மிருகமா இல்லை ரோபோவானே தெரியல. இந்த வீட்டில் இன்னமும் வேலை நம்ம செஞ்சிட்டே இருக்கணும்னா ரோபோ கூட கொஞ்சம் சார்ஜ் காலி ஆயிரும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணும். அந்த ஒரு ரெஸ்ட்டும் நமக்கு கிடையவே கிடையாது இந்த வீட்டில். வாங்க, தெரியுதுங்க பார்த்தீங்களா? அந்த கொடி கயிறுலேருந்து இந்த கொடி கயிறு வரைக்கும் ஃபுல்லாக துணி வந்து துவச்சி போட்டிருக்கிறேன். அதுலேருந்து இந்த முனை வரைக்கும் ஃபுல்லாக துவச்சி போட்டிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு பின்னாடி போனால் தான் அது ஃபுல்லாக தெரியும். ஓ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் இல்லாமல் வீட்டுக்காரர் என்ன சொல்கிறாரு, தோ இங்கே இருக்கிற கடைக்கு வா, பக்கத்தில் போயிட்டு வரலான்னா. நான் இப்போ தானே இவ்வளோ நேரம் வேலை செஞ்சேன், சும்மா எனக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். அப்போ காலையிலேருந்து நான் செஞ்ச வேலைன்னா என்ன பண்ணுறது? நான் அந்த வார்த்தை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தான். ஆம்பளைக்கு வந்து ரெஸ்ட்டு கிடைக்கணும், பொம்பளைக்கு வந்து ரெஸ்ட்டே கிடைக்காது. அவங்களுக்கு நம்ம தான் செஞ்சு கொடுக்கணும்னு தலையை தாய போயிடுச்சு. செஞ்சு தானே ஆகணும், வேற வழி. இன்னைக்கு என் வீட்டுக்காரர் என்ன செஞ்சாருன்னா வாங்க காமிக்கிறேன். ஏசி ஃபுல்லாக க்ளீன் பண்ணார், இந்த ஃபேனை க்ளீன் பண்ணார். இந்த ஏசியில் இருக்கிற ஸ்பேனர் பார்ட்ஸு கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் கழுவி கொடுத்தேன். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணோம். ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு இல்லை, நாங்கள் வாரம் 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 பெட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது தான் எங்களோட வேலை. எதுக்குன்னா பசங்களுக்கு நோய் நொடி புண்ணு இரிசல் இரிச்சல் எதுவுமே வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் அடிக்கடிக்கு அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணுறது. நீங்களும் மறக்காமல் அதை க்ளீன் பண்ணிடுங்க. ஓ, ஏசி கழட்டி கொடுத்ததுக்கு ஃபுல்லாக கழுவி கொடுத்தேன். சாமான் தேய்ச்சேன், வீடை பெருக்கினேன், வீடை துடைச்சேன், சாப்பாடு குழம்பு சோறு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு காலையில் கஞ்சிக்கு தேவையான அவருக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு எல்லாம் செஞ்சுட்டு வந்து இப்போ தாங்க உக்காந்தேன். ஓ, என்னோட கடையில் கடையை போய் பார்த்துட்டு வரலாம் வான்னு கேட்டால் காலையிலேருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், இப்போ கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயங்க? ஸோ நான் சொல்கிறது கரெக்டாக இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நியூ நியூ சப்ஸ்கிரைபர்லாம் எனக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஓ, எப்படி சொல்கிறது, கத்தி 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 இந்த பசங்களாண்டியும் இவரண்டியும் பாதி வழியாக நான் டெய்லி ஆயிருங்க. இதுதான் நம்ம வீட்டில் தினசரிக்கு நடந்துனுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ விவோ மேலே ரொம்ப கடுப்பாக இருக்கிறேன்.